ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் சுவாமி படம் வைக்கும் பொழுது, சுவாமி விக்கிரகங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன. நம்ம சரியான முறையில் வைத்தாதான் நம்முடைய வீட்டில், நம்முடைய குடும்பத்தில் நல்லது நடக்கும், இல்லைன்னா துரதிர்ஷ்டம் வரும். அந்த மாதிரியான கஷ்டங்கள் வராமல் இருப்பதற்கு வீட்டில் சிலைகளை எப்படி வைக்க வேண்டும், வீட்டில் சுவாமி படங்களை எப்படி வைக்க வேண்டும், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். சுவாமி படங்கள் மட்டும் இல்லாமல் தங்களுடைய இஷ்ட தெய்வங்களின் படத்தையும் சிலைகளையும் குலதெய்வத்தினுடைய படத்தையும் வீட்டில் வைத்து சில பேர் வழிபாடு பண்ணுவாங்க. பொதுவாகவே இந்த வழிபாடுகள் எல்லாமே நம்ம பூஜை அறையில் தான் பண்ணுவோம். நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி சுவாமி சிலைகளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுவோம். அனைத்து கோவில்களுக்கு போகும் பொழுதும் நமக்கு பிடித்த மாதிரியான சுவாமி படங்களையோ இல்லை சிலைகளையோ வாங்கிட்டு வந்து நம்ம வழிபாடு பண்ணுவோம். ஆனால் அதையெல்லாம் வாங்கி வைப்பதற்கு முன்பாக, சுவாமி சிலைகளை வீட்டில் வைப்பதற்கு முன்பாக சில விஷயங்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதாவது அதை தொடர்ந்து நம்மளால் பராமரிக்க முடியுமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முறையாக பின்பற்றினால், முறையாக பயன்படுத்தினால், முறையாக பராமரித்தால் மட்டுமே நமக்கு அதிர்ஷ்டமும் நன்மையும் கிடைக்கும். அப்படி செய்யலைன்னா அந்த தெய்வங்களுடைய கோபத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். அதனால தான் சில விஷயங்களை நம்ம கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுவாமி சிலைகளை வைக்கக்கூடிய சரியான முறை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். பூஜை அறையில் சுவாமி சிலைகளை வைத்து வழிபாடு பண்ணுவீங்க. வீட்டில் கடவுளுடைய சிலைகளை வைக்கும் பொழுது சில விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றணும். வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம் இதனால் உங்களுக்கு ஏற்படும். வீட்டில் பூஜை அறையில் கடவுளுடைய சிலைகளை வைக்கும் பொழுது சில தவறுகளை தெரியாமல் கூட செய்திடாதீங்க. கெட்ட விளைவுகளை இதன் மூலமாக ஏற்பட நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்னே சொல்லலாங்க. நல்ல சக்தி கிடைக்கணும், அமைதியான சூழல் வீட்டில் ஏற்படணும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படணும், மகிழ்ச்சி சந்தோஷம் இது எல்லாமே நம்ம நிலைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றுங்க. என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சுவாமி சிலைகளை வீட்டில் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. மற்ற எந்த இடங்களிலும் நீங்கள் வைக்கும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகப்படியான சிலைகளை பூஜை அறையில் வைக்கும் பொழுது ஒரு நாளைக்கு பராமரிப்போம், மற்ற நாட்களில் பராமரிக்க நம்மளால் முடியாது. சில நாளில் வெளியூருக்கு போயிடுவோம், அந்த நேரத்தில் நம்மளால் நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியாது, அபிஷேகம் செய்ய முடியாது. அப்போது பூஜை அறையில் பார்த்திங்கன்னா தெய்வ படங்கள் அப்படியே இருக்கும், அதாவது தெய்வ விக்கிரகங்கள் அப்படியே இருக்கும். அப்படி நம்ம இருக்க விட்டால் நம்ம குடும்பத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும். கடவுளுடைய சிலைகளை வீட்டில் வைக்கும் பொழுது அது சிறியதாக மட்டும்தான் இருக்கணும். கோவிலில் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய சிலைகளை வீட்டில் வைத்தீங்கன்னா அது நமக்கு தேவையில்லாத கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். முக்கியமாக விநாயகர் சிலைகளை வீட்டில் வைக்கும் பொழுது தனியாக வைக்கக்கூடாது. மகாலட்சுமி சிலை கண்டிப்பாக சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். உக்கிர தெய்வங்களுடைய சிலைகளை வீட்டில் வைத்தா துரதிர்ஷ்டம் தேடி வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உக்கிர தெய்வங்களுக்கு சரியாக செய்ய வேண்டிய அபிஷேகம் செய்யணும், அவர்களுக்குன்னு செய்ய வேண்டிய மந்திரங்களை சொல்லணும், நெய்வேத்தியங்கள் வைக்கணும். இப்படி வைத்தா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யாமல் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அது நமக்கு நன்மைகளை பெற்று தராது. அதே மாதிரி சிலைகளை சரியான திசையில் வைத்தாதான் வீட்டில் அமைதியான சூழல் ஏற்படும். அதனால் எந்த ஒரு சிலைகள் வாங்குவதற்கு முன்பாகவும் நல்லா யோசித்து கவனத்தில் நீங்கள் கொண்டு இந்த சிலைகளை வாங்கணும். அடுத்தது, வீட்டில் ராமருடைய சிலை வைக்கும் பொழுது நீங்கள் சில விஷயங்களை பார்க்கணும். ராமருடைய தர்பார் சிலைகளை வைக்கும் பொழுது அனுமன் சிலை முதுக காட்டினா மாதிரி இருக்கக்கூடாது. அனுமன் சிலை வழிபடுபவரை, அதாவது ராமரை பார்த்தா மாதிரி இருக்கணும். அனுமருடைய முகம் தெரியணும். அதிர்ஷ்டம் இதனால் நமக்கு ஏற்படும், அமைதியும் இருக்கும். அதே மாதிரி ராமர் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கின்ற சிலையோ படங்களோ வைக்கக்கூடாது. ராமர் சீதை சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிற படமோ சிலைகளோ வைக்கலாம். ராமர் சீதை லக்ஷ்மணர் ஹனுமர் பரதர் எல்லா பரிவாரங்களோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி பட்டாபிஷேக கோலத்தில் இருக்கிற மாதிரி படங்கள் வைத்தால் அதீதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அதிகமான சிலைகளை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பூஜை அறையில் நிறைய விநாயகர் சிலைகளை வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா துரதிர்ஷ்டம் தான் வரும், சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, விநாயகருடைய சிலைகளை வேறு வேறு பகுதிகளில் வைக்கலாம். இது நம்ம தெய்வத்தை மதிக்கிற மாதிரியும் இருக்கும், வீட்டில் நல்ல சக்தியை தூண்டுற மாதிரியும் இருக்கும். சிலைகளை வெவ்வேறு திசைகளை நீங்கள் வைத்தீங்கன்னா கெட்ட சக்தியும் நமக்கு வராது, வீட்டில் அதிர்ஷ்டமும் வர ஆரம்பிக்கும். சாமி சிலைகளை வீட்டில் கிழக்கு, வடகிழக்கு, வடகிழக்கு திசைகளை வைத்தா செல்வ செழிப்பு ஏற்படும். சரி, உக்கரமான தெய்வ சிலைகளை பற்றி பேசணும். கோபம், வன்முறையை தூண்டக்கூடிய படங்களோ சிலைகளோ வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணாதீங்க. உக்கர தெய்வங்களுடைய படங்களோ சிலைகளோ வீட்டில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தா சரியான வழிபாட்டு முறையை பண்ணுங்க. சாந்தமான கருணையான கடவுள் சிலைகளையும் வைக்கலாம். இப்படியும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. காளி சிலைகள் எல்லாமே சிலைகளோ காளியினுடைய படங்களோ வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் கண்டிப்பாக அதற்குன்னு சில நியதிகள் இருக்குது. அதை பின்பற்றி தான் நீங்கள் வைக்க வேண்டும். அடுத்தது, உடைந்த சிலைகளோ படங்களோ வீட்டில் வைக்கலாமா? கடவுளுடைய சிலைகள் உடைந்து விட்டாலோ அல்லது லேசாக தான் உடைஞ்சிருக்கு, சேதமாயிருக்கு அப்படின்னு சொன்னாலோ அதை எடுத்துகிட்டு போய் ஆற்றில் போட்டுடுங்க. நிறைய பேர் கோவில்களில் கொண்டு போய் போட்டுடுறீங்க. அந்த மாதிரி செய்யாதுங்க. இது மிகப்பெரிய தவறு. இது தெய்வத்திற்கு செய்யக்கூடிய அவமரியாதை. வீட்டில் நல்ல சக்தி நிலைத்திருக்கணும் அப்படின்னா சிலைகளை நல்லா நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய பக்தியை நீங்கள் அப்படி வெளிப்படுத்தலாம். வீட்டில் அமைதியான சூழல் இதன் மூலமாக வரும். கண்ணாடி உடைஞ்சிருக்கு, அதாவது சுவாமி படங்களுடைய கண்ணாடி உடைந்திருக்கு, சேதம் ஆகியிருக்கு, ஒரு முனையில் உடைந்திருக்கு அப்படின்னா அதை உடனே எடுத்துகிட்டு போய் குளங்கள்லேயோ ஆறுகள்லேயோ இல்லை கடல்லையோ நீங்கள் சேர்த்துட்டா தான் நல்லது. இந்த மாதிரி வீட்டில் சேதமடைந்த நிலையில் இருக்கக்கூடிய சிலைகளோ படங்களோ எப்பொழுதுமே வைத்திருக்கக்கூடாது. இதனால் நமக்கு எதிர்மறை ஆற்றல்கள் தான் அதிகரிக்கும். சரி, நான் வீட்டில் படங்கள் வைத்திருக்கேன், சிலைகள் வைத்திருக்கேம்மா, எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் வீட்டில் அதிகப்படியான படங்களோ சிலைகளோ வைத்திருந்தீங்கன்னா வாரத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மாதத்திற்கு ஒரு முறையாவது அதை சுத்தமான தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்யணும். சுவாமி சிலைகளை வீட்டில் வைத்து மந்திரங்களை உச்சரித்தாலே அந்த தெய்வங்கள் நம்முடைய வீட்டில் குடியேறிடும். அதனால் தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிந்தால் செய்து வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கற்கண்டு எப்பொழுதுமே பூஜை அறையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதை அடிக்கடி எடுத்து மாற்றுங்க. இப்படி நீங்கள் செய்து கொண்டே வரும்பொழுது கண்டிப்பாக நல்ல ஆற்றல்கள் ஏற்படும். எதுவுமே இல்லைனாலும் ஒரு வாழைப்பழம், சிறிதளவு கற்கண்டு, சர்க்கரை, இல்லைன்னா அவல் பொரி, கடலை ஏதாவது ஒன்று வைத்து வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா பழங்கள் ஏதாவது ஒன்று வைத்து நெய்வேத்தியமாக வழிபாடு பண்ணுங்க. தினமும் வீட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போனாலும் சரி, இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. சிறிதளவு சிலைகள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஆற்றல்கள் உங்களுக்கு ஏற்பட்டு குடும்பத்தில் எப்பொழுதுமே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவும். நான் சொன்ன விஷயங்களை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சிலைகள் எப்படி இருக்குது, நீங்கள் சிலைகள் வைத்திருந்தீங்கன்னா அதை எந்த மாதிரி வைத்திருக்கீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.